ஓம் சக்தி. மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா அழகர் கோவில் வளையப்பட்டி கோபுரகுண்டு தெருவை சார்ந்த முத்துப்பாண்டி காளீஸ்வரி தம்பதிகள் திருமணமாகி 1.5 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுகுனி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. 1.5 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு கும்பப்படையில் சாப்பிட்டு அதே மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை, பிள்ளை செல்வத்தை, அதுவும் ஆண் வாரிசாக நம்ம சேலத்து மகமாய் மனமிறங்கி வரமாக கொடுத்திருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.